Brownie சாப்பிட்ணுன்னு சொல்லி ஒரே டெம்டிங்காக இருந்ததால் டைரி மில்க் சாக்லேட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு அரை கப் அளவுக்கு குக்கிங் ஆயிலையும் சேர்த்து டபுள் பாயிலிங் மெத்தடில் சாக்லேட்டை நல்லா மெல்ட் பண்ணி ஓரமாக வச்சுக்கிட்டேன். ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நல்லா சாக்லேட் இதே மாதிரி மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் நாட்டு சர்க்கரை, அரை கப் தயிர் ரெண்டையும் சேர்த்து நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு பீட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். கையில் பீட் பண்ண கஷ்டமாக இருக்குன்னு நான் பீட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு table spoon baking powder, ஒரு டேபிள் ஸ்பூன் coffee powder, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்து காஃபி தூள் கரையிறதுக்கு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா பீட்டர் வச்சு திரும்ப மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டையும் சேர்த்து இதே மாதிரி நல்லா ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் பீட் பண்ணிக்கோங்க. திரும்ப ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவையும் சேர்த்து நல்லா இதே மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு குக்கரில் எண்ணெயும் மாவையும் போட்டு டஸ்ட் பண்ணி எடுத்து அந்த குக்கரில் மாவை சேர்த்துட்டு 45 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண அந்த ஒரு பேனில் மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்தால் சூப்பரான சாக்லேட் Brownie ரெடி. சொன்னால் நம்ப மாட்டீங்க, அவ்வளோ சாக்லேட்டியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்டியாகவே சாக்லேட் சாப்பிட்ற ஒரு ஃபீல் மாதிரி இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள்.